நண்பர்களே, இங்கே தான் நான் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். அதுக்கப்புறம் செட்டிப்பாளையத்தில் மீதி படித்தேன். சிம் கார்டு டீஆக்டிவேட் ஆயிருச்சு. சிம் கார்டு ஆக்டிவேட் பண்ண போய்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லைன்னா புது சிம் வாங்கணும். பார்ப்போம் ஆக்டிவேட் பண்ணுறாங்களா இல்லையான்னு. பொதுவாக ஏர்டெல் ரெண்டு வருஷமாக ரீசார்ஜ் பண்ணலன்னாலும் அதே நம்பர் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வாட்ஸ்அப் நான் அந்த நம்பரில் தான் யூஸ் பண்ணுறேன். கிடைக்குதா இல்லையான்னு போய் செக் பண்ணுவோம். ஏர்டெல் ஆஃபீஸ் போகிறோம். நண்பர்களே, சிம் கார்டு செத்துருச்சு. அதை சரி பண்ணுறதுக்கே இவ்வளோ வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ சேட். காலைல இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன், தெரியுமில்ல? ஓகே, இப்போ நம்ம தமிழ்நாடு தேட்டரு திருப்பூரில் எல்லாருக்குமே, திருப்பூரில் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தமிழ்நாடு தேட்டர் போக போகிறோம். அங்கே தான் ஏர்டெல் ஆஃபீஸ் ஒன்று இருக்கான். இங்கே உள்ள ஒரு ஏர்டெல் ஆஃபீஸில் ஒரு அக்கா சாப்பிட்டுட்டு இருக்கு, லஞ்ச் டைம் ஆட்டுக்கு. அது டோரை லாக் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் இங்கே போக போகிறோம். எப்படியாவது சிம்மை ரெடி பண்ணணும். மண்டக்காயுது தம்பி, இரு நிறுத்துங்க. உட்காரவே இல்லை, மூவ் பண்ணுறீங்க. பெட்ரோல் அடிக்க வந்திருக்கோம். இப்போ இந்த வண்டியை ஓட்டுறது என் தம்பி. காலையில் டீ சாப்பிட போகும்போது, நேற்றுக்கு நாளுக்கு உண்டான வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், கடைசி கிளைமேக்ஸில் டீ சாப்பிட போகும்போது அப்படியே உருட்டிகிட்டே இருந்தாப்புல. அப்புறம் நான் வண்டியை வாங்கி கொஞ்சம் விரட்டினேன். அதை பார்த்துப்புட்டு இப்போ வண்டியை எடுத்தால் பறக்கிறாரு, நம்மக்கிட்டே படம் போட்டு காட்டுறாரு. தம்பி வந்து சைக்கிளே ஓட்டாமல் ஸ்ட்ரைட்டாக வண்டி ஓட்டி பழகிட்டாப்புல. நான் இப்போ இந்த வெளிநாட்டில் இருந்த நேரத்தில் தான் வண்டியெல்லாம் வாங்கி ஓட்டி பழகி இவ்வளோ திறமையாக ஓட்டுறாரு. காலையில் அப்போ நம்ம மூணு நான் பின்னாடி உட்காந்துருக்கும் போது ஓட்டும் போது இந்த நடுக்கமாக ஓட்டுனதெல்லாம் ஒரு பயம், ஒரு பதட்டம். ஃபஸ்ட்டு டைமாக ஓட்டுறான்ல முன்னாடி, அதனால் இப்போ காலைல அதுக்கப்புறம் நான் ஓட்டி காமிச்சதுக்கப்புறம் இப்போ இது நல்லாவே ஓட்டுது. ஓகே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா காலேஜ், கேர்ள்ஸ் காலேஜ், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறோம். அதுக்கு அடுத்து தான் தமிழ்நாடு தேட்டர். ஓகே, எல்லா பொண்ணுங்களும் படிக்கிற பொண்ணுங்கள்லாம் காலேஜ் முடிஞ்சு போயிட்டு இருக்காங்க. என் தங்கச்சி இங்கே தான் படித்தது காலேஜ். பொண்ணுங்கள்லாம் வீடியோவில் காட்ட முடியாது, சொல்கிறேன், எல்லாம் முடிஞ்சு போகிறாங்க. அங்கே மலேசியாவில் இருக்கும்போது தமிழ் பொண்ணுங்களை பார்ப்போம். ஆனால் இந்த தமிழ் பொண்ணுங்களை பார்க்கும்போது நிறையவே வித்தியாசம்.
அந்த காலேஜ் வந்து எல்ஆர்ஜி காலேஜ். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நிறைய டைம் என் தங்கச்சியை வந்து விடுறதுக்கு வருவேன், கூப்பிட்டுட்டு போகிறதுக்கு வருவேன். இப்போ அந்த காலேஜ் முடிஞ்சு மதிய சா மதிய நேரம் எல்லாம் முடிஞ்சு போகவும் நிறைய பொண்ணுங்கள்லாம் போகவும் நான் இங்கே வந்து விட்டுட்டு கூட்டிகிட்டு போகிறது அந்த ஞாபகம் வந்துருச்சு. அது சில மெமரிஸ். தங்கச்சியை கொண்டு வந்து காலேஜில் விட்டுட்டு கூட்டிகிட்டு போவேன். இங்கே இந்த தெலாபிஷா காணோம். இன்னும் தமிழ்நாடு தேட்டர் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஓகே
யூடியூப் அப்படிதான்.
நண்பர்களே, இவன் தான் கார்த்தி. என்னோட லைவ்ல நிறைய டைம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கான். யோகா உனக்கு அது கேட்டிருக்கல்ல, நீ சுப்பிரமணி உங்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல, அப்புறம் லியோ நீங்களாம் பார்த்துங்க. இவன் தான் கார்த்தி. இவன் தான் வந்து கமெண்ட் பண்ணுறது. ஒரு டைம் லைவ் டுகெதரில் வந்து இந்த டிவியில் என்ன காமிச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ, படம் ஓடிட்டு இருந்துச்சுல.
ம்
ஓடிட்டு இருக்கு.
என்னோட இவ இன்னைக்கு ஒரு பையன் இப்போ இவன் சொல்லி தான் எனக்கு தெரியும், சூசைட் பண்ணிட்டாரன், இறந்து போயிட்டானா ஏதோ குடும்ப பிரச்சனை சொல்லி. அப்படிலாம் யாரும் பண்ணக்கூடாது, நம்மளால முடியாது என்ன இருக்கு.
படம்
ஸோ சார் சின்ன பையன் தான்,
படம் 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 படம்.
ஏன் அது காப்பிரைட் வரும்டா.
கொரியன் படத்துக்குலாம் காப்பிரைட் வராதா?
அது தம்பி இப்போ தம்பி ஆள் கடையில் ஆள் இல்லாத நேரத்தில் படம் பார்க்குறது தான் வேலையாக வச்சுருக்கேன். இப்போ சாப்பாடு டைம்.
முழு நேரமும் படம் பார்க்குறதா
இது தமிழில் ஓடுமா
ஆமா,
அப்படின்னு எனக்கு லிங்க் அனுப்பு, நான் டவுன்லோட் பண்ணி பார்க்குறேன்.
எம்எக்ஸ் பிளேயர்ல தான் ஓடுது.
அப்போ படம் ஏற்றிட்டு போய் நம்ம ரூமில் உட்காந்து பார்ப்போம் வீட்டில்.
ம்.
கொஞ்சம் இழைச்சி போயிடா, ஃபஸ்ட் நல்லா இருந்தேன்.
ஆ, இப்பதான் டயட்ல இருக்கேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் அசம்பிளி விமன் எந்திரிச்சேன்.
டயட்டில் இருக்கிறானா?
உங்க எல்லாரையும் பார்த்ததுல சந்தோஷம்.
சரி ஓகே. இருந்தா கார்த்தி பார்த்துக்குங்க, அப்புறம் காட்ட முடியாது. இங்கேருந்து போகிற வரைக்கும் காட்டலாம்.
ம்.
இன்னைக்கு நம்மளோட.
ரெண்டு சொன்னா உஷா தேட்டர்கிட்ட அந்த ஜிஹெச் கிட்ட இருக்கிற அந்த ஏர்டெல் ஆஃபீஸில் என்ன சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க, நீ அங்கேயே போய் ரெடி பண்ணிரு அப்படின்னு சொல்லி சொன்னான். அவனோட ஆலோசனையின்படி திரும்ப நம்ம அங்கேயே போகிறோம். இதுதான் ஜிஹெச். அது வந்து காலேஜ், மெடிக்கல் காலேஜ். இதுதான் ஜிஹெச். அடுத்து ஒரு ரெண்டு மூணு இதில் வந்துட்டு ஷாப்பில் நம்ம ஏரியா, நம்ம வீடு இங்கே தானே. இங்கே தான் இருக்கு ஷாப். ஏன் ஜிஹெச் தாண்டிட்டோம். அடுத்து இந்த பிரிவை தாண்டணும்னா உஷா தேட்டரு. இந்த சிக்னல் தாண்டுனா உஷா தேட்டரு. இது வந்து அறுபது அடி ரோடு இந்த பக்கம் போகிறது. இதில் ஒரு மறுவாழ்வு மையம் இருக்குது. இப்போ கூட நான் பார்த்துட்டு இந்த வழியாக தான் வந்தேன். ஃப்ரெண்டோட கடையும் இதுக்குள்ளே தான் இருக்குது. அங்கே விநாயகர் சதுர்த்தின்னா பயங்கரமாக சிலை வச்சு பயங்கர சூப்பராக இருக்கும். இது வந்து செக் போஸ்ட்டு. நண்பர்களே, ஏர்டெல் ஆஃபீஸில் அங்கே முடியாது, அவ்வளோதான், அந்த சிம்மு முடிஞ்சிருச்சு, டீஆக்டிவேட் ஆயிருச்சு, கேன்சல் ஆயிருச்சு, அதை திரும்ப ரெக்கவர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க நண்பர்களே. மனசே வலிக்குது. ஸோ சேட், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அது ரொம்ப வருஷமாக, அதாவது எனக்கு தெரிஞ்சு நான் மொபைல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து, பட்டன் ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு அந்த டைம்லேருந்தே நான் அந்த சிம் தான் யூஸ் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே அந்த சிம் யூஸ் பண்ணுறேன். பதினாறு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் அந்த சிம் யூஸ் பண்ணேன். அந்த நம்பரு எல்லாமே பெரிய பெரிய நம்பராக இருக்கும். Eight zero nine eight nine four double eight seven two. இப்போ திரும்ப சிவா டெக்ஸ்டைல்ஸ்க்கு ஆப்போசிட்டில் ஒரு பெரிய ஷோரூம் ஷோரூம் இருக்கான், ஏர்டெல் ஷோரூம் ஆஃபீஸ். அங்கே போகிறேன். ஃபைனலாக ஒரு டைம் முயற்சி பண்ணி பார்ப்போமே, இல்லைன்னா எல்லாத்துலேயும் பேங்க்லேருந்து, யூடியூப்லேருந்து, ஆதார் கார்டுலேருந்து, ஓட்டர் ஐடியிலேருந்து எல்லாத்துலேருந்தும் அந்த நம்பர் நம்ம மாற்றணும். ரொம்ப பயங்கரமான தலைவலி. அதை கூட சமாளிச்சிடலாம்னு வச்சுக்கோங்க. நம்பர் போச்சு, மனசு கஷ்டமாக இருக்குது. திரும்ப பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டோம். இதான் ஷேர் ஆட்டோ. காலைல சொல்லியிருந்தேன்ல, காலைல அந்த மாதிரி ஆட்டோவில் தான் போயிருந்தோம். அதுதான் அவுட்புட்.
அது டெம்பர் கிளாஸ் அந்த இடத்துல விட்டுருக்கு. நண்பர்களே, அந்த நம்பரை திரும்ப எடுக்க முடியல, அது முடிஞ்சிச்சு, அதை திரும்ப எடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஆனால் நானூற்றி எழுபத்தி ஒன்றுன்னு சொல்லி என் பேரில் வேற ஒரு சிம் இருக்கிறதா சொன்னாங்க. அதை டீஆக்டிவேட் பண்ணிடலான்னு பார்த்தேன். சரி, ஒரு வேளை நம்ம யாருக்கா வாங்கி கொடுத்துருக்கலாம், ரெண்டு வருஷம் ஆச்சுல வெளிநாடு போய், அதனால் மறந்துருக்கலாம், அதனால் விட்டுட்டேன். இப்போ தம்பியும் நானும் பிரியாணி வாங்கிட்டு போகலான்னு வந்தோம் வீட்டுக்கு. தம்பி உள்ள உட்காந்துருக்கான். மனசு கஷ்டமாக இருக்குங்க. இப்போ வேறு ஜியோ சிம்முக்கு மாறிடலாமான் இருக்கேன். இப்போ ஏர்டெல் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், ஜியோவுக்கு மாறிடலாமான் இருக்கேன். வெயிலில் சுற்றி சுற்றி மூஞ்செல்லாம் கருப்பாகுதுங்க. அங்கே தான் வெயிலில் வெயில் படுறதுக்கே வேலை இல்லைல்ல. இப்போ இங்கே வெயிலில் வந்து வந்து அப்படியே மூஞ்செல்லாம் டயர்டாக டல்லாயிருச்சு பாருங்க. அங்கே இருக்கிறதுக்கு இங்கே இருக்கிறதுக்கு மூஞ்சி வித்தியாசமாக இருக்குது முகம். நம்ம வாட்ஸ்அப்லேருந்து வாட்ஸ்அப் குரூப்லேருந்து நம்மளோட அதிதீவிர ரசிகர் பெருமக்கள்லாம் கடந்த அலமோதுறீங்க, இந்தியா கவுண்டிங்களா இந்தியா கவுண்டிங்களான்னு. வந்துட்டேனப்பா, இன்னைக்கு லைவ் போடுவோம். ரொம்ப நாளாச்சு இல்லை லைவ் பண்ணி, இன்னைக்கு லைவ் போடுவோம். சரி, ஓகே நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு. ரிமோட் எங்கே இருக்கு? ரிமோட் எங்க? இல்லைன்னா காப்பி ரைட்டு வந்துடும். ஓகே, ஆஃப் பண்ணிட்டேன், அப்புறம் ஆன் பண்ணிக்கலாம். நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இந்த நாளில் பார்த்தா ஜஸ்டின் ஜிஜே, என்னுடைய பழைய சப்ஸ்கிரைபர், முன்னாள் மூத்த சப்ஸ்கிரைபர், அவர் வந்து எனக்கு வந்துட்டு அவரோட தங்கச்சிக்கு வந்துட்டு திருச்சியில் கல்யாணம் அப்படி சொல்லி, அவர் சென்னையில் செட்டில் ஆகிட்டார். திருச்சியில் அவங்க தங்கச்சி கல்யாணம்னு சொல்லி என்னை வந்தாலே வந்தபடி ஞாயிற்றுக்கிழமை வந்துரு அப்படி சொல்லி ஃபோன் அடிச்சு இவ்வளோ நேரம் பேசினார். அப்புறம் கலாட்டா கோபி அண்ணா எங்கள் ஊருக்கு வாங்க, சுப்ரு நம்ம சுப்பிரமணி தென்காசி எங்கள் ஊருக்கு வாங்க, நம்ம மகேஷ் எங்கள் ஊருக்கு வாங்க, யோகா எங்கள் ஊருக்கு வாங்க, பிரவீன் எங்கள் ஊருக்கு வாங்க, எல்லாரும் எங்கள் ஊருக்கு வாங்க எங்கள் ஊருக்கு வாங்கன்றீங்க. ஸோ சார் இந்த மொமெண்ட் இவனோ நானே இப்போ தான் வந்திருக்கேன். இந்த நாள்லேயே சிம்மு அதை எப்படியாவது ரெக்கவர் பண்ணலாம்னு சொல்லி தேடி அலைஞ்சு ஓடி ஒளிஞ்சு ஒரே ஓடி ஓடி ஓஞ்சிட்டேன். கடைசியில் சிம்மை காப்பாற்ற முடியல, சிம்மு செத்துருச்சு. புது சிம்மு தான் வாங்கணும். வாட்ஸ்அப்புமே லாக் அவுட் பண்ணிட்டேன் அப்படின்னா திரும்ப லாகின் பண்ண முடியாது. ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அதுதான் பாஸ்போர்ட்டுக்கு, அதுதான் யூடியூப் சேனலுக்கு, அதுதான் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு, Voter I D, Aadhaar card, எல்லாத்துலேயுமே இந்த நம்பர் தான். எல்லாத்துலேயும் மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நம்பர் ரொம்ப மனசுக்கு நெருக்கமான நம்பர். ஸ்டார்டிங்கில் இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் வாங்கினது, இது வரைக்கும் அப்படியே கூடவே வந்துச்சு. அதுதான் எல்லாத்துக்கும் உண்டான பாஸ்வேர்ட்ஸு, எல்லா ஆப்புக்கும் ஃபேஸ்புக்குக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. It's okay, வேறு என்ன பண்ண முடியும்? நம்மளால் பண்ண முடிஞ்சது இந்த நாள் முழுக்கவே அதுக்காக நான் வெயிலில் சுற்றி சுற்றி தேடி இருக்கேன். உங்களுக்கே தெரியும், இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சரி ஓகே, பார்த்துக்கலாம். இந்த நாள் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. இந்த நாள் எந்த ஒரு குடிபோதையும் இல்லாத ஒரு நாளாக நான் கடந்திருக்கேன். என்ன சில நண்பர்கள் அது மாதிரியான எண்ணத்தோட என்னுடைய பழைய நண்பர்கள் என்னை வந்துட்டு தேடுனாங்க, நாடுனாங்க. நான் அவங்களுக்கு இடம் கொடுக்கல, அவங்கள அவாய்ட் பண்ணேன். ஓகே, அந்த வகையில் நான் தப்பிச்சேன். அது போல் நீங்களும் இருக்கணும்னு நினைங்க. எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாடாதீங்க. மீளணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஓகே நண்பர்களே, மறந்துட்டேன், நீங்களும் உங்கள் சிம்மை மூணு மாதத்துக்கு மேலே ரீசார்ஜ் பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஒரு டைம் சிம் போயிடுச்சுன்னா அப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. ஓகே, நான் இப்போ எப்படி ரெண்டு வருஷம் ரீசார்ஜ் பண்ணாமல் விட்டுருந்து மலேசியா போய் இப்போ அந்த சிம்மு ரெக்கவர் பண்ண முடியல. அது போல் சிம்மு போனால் போனது தான். அதனால் நீங்கள் அதை தப்பு பண்ணாதீங்க. இது என்னோடய அனுபவத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே ஓகே எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். பாய் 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 பாய். பார்த்து பத்திரமா இருங்க. பாய். ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும். பாய்.